ஒரு மூன்று நாளுகளுக்கு முன்னால் பொங்கல் விழா கொண்டாடியிருக்காங்க சென்னை ஐஐடியில். அங்கே ஐஐடியினுடைய இயக்குனர் காமகோடி அவர்கள் பேசும்போது என்ன சொன்னார்னா, அவங்க அப்பாவுக்கு கடுமையாக காய்ச்சல் அடிச்சிச்சாம். அப்படி காய்ச்சல் அடிக்கும்போது மருத்துவர்கிட்ட கூட்டு போகிறதுக்காக மெனக்கட்டாங்களாம். உடனே அந்த வழியாக ஒரு சன்னியாசி வந்தாராம். உடனே அவங்க அப்பாவை மருத்துவர்கிட்டலாம் அழைச்சிட்டு போக வேண்டாம், மாட்டு மூத்திரத்தை கொடுங்க குணமாயிடும் அப்படின்னு சொன்னாராம். உடனே காமகோடி என்ன பண்ணாராம், மாட்டு மூத்திரத்தை பிடிச்சி அவங்க அப்பாவுக்கு அந்த ஜுரம் அடிக்கிறதுக்காக மாட்டு மூத்திரத்தை குடிக்க கொடுத்தாராம். உடனே ஜுரம் நின்று போச்சாம். அதனால் மாட்டு மூத்திரம் வந்து மருத்துவ குணம் உடையது. அதில் இருக்கக்கூடிய பாக்டீரியாக்கள் எல்லாம் பார்த்திங்கன்னா மனுஷனுக்கு வரக்கூடிய ஜுரம், காய்ச்சல் போன்ற நோய்களை வந்து உடனே தீர்வு காணும். அதனால் அனைவரும் மாட்டு மூத்திரத்தை நாம் குடிக்கலாம் அப்படின்னு பேசியிருக்கிறாரு. எவ்வளோ ஒரு முட்டாள்தனமான ஒரு சிந்தனை பாருங்கள். வேலை பார்க்குறது இயக்குனராக இருக்கிறது சென்னை ஐஐடியில். ஆனால் ஐஐடியில் தொழில்நுட்பத்தில் வேலை பார்த்துட்டு இப்போ அவர் மூளை எப்படி மழுங்கி போய் கிடக்கு பாருங்க. அவருக்கு நல்லாவே தெரியும், மாட்டு மூத்திரத்தை குடித்தா நோய் உருவாகும், நோயெல்லாம் குணமாகாதுன்னு சொல்லி. எப்போவுமே பார்ப்பனர்கள் என்னன்னா பச்சையாக பொய் சொல்லுவாங்க. மூத்திரம் வந்துச்சான், சன்னியாசி வந்தாராம், மாட்டு மூத்திரத்தை ஜுரத்துக்கு குடிக்க சொன்னாராம். உடனே மாட்டு மூத்திரத்தை குடித்து இவரும் அவங்க அப்பாவுக்கு கொடுத்தாராம். உடனே ஜுரம் தீர்ந்து போச்சான். என்ன ஒரு அயோக்கியத்தனம்! இந்த மூட நம்பிக்கையை ப பரப்புறதுல பார்ப்பனர்கள் எப்படியெல்லாம் செயல்படுறாங்க அப்படிங்கிறத நீங்கள் அருள் கூர்ந்து எண்ணி பார்க்கணும். என்னதான் விஞ்ஞானம் வளர்ந்துருந்தாலும் இந்த சனாதன சிந்தனை உள்ளவர்கள் அந்த மூட நம்பிக்கையை வளர்க்கணும். மூட நம்பிக்கையை வளர்த்தா தானே அடுத்தது கடவுள் நம்பிக்கை வரும். கடவுள் நம்பிக்கையை வளர்த்தா தானே ஒரு சமூகத்தை இழித்து பழித்து பேச முடியும், ஒரு சமூகத்தின் மேலே ஏறி சவாரி செய்ய முடியும். இதுதான் நண்பர்களே பார்ப்பன தந்திரம் அப்படின்னு சொல்கிறது.